அனைவருக்கும் வணக்கம். Welcome to Thillaisugan channel. இப்போ தான் நம்மளோட வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா subscribe பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளோட வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும். இன்றைக்கி நம்ம வீட்டு கோலம் இதுதாங்க. இன்றைக்கி வீடியோவில் வந்து ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயந்தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதான் நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். காலை வேலைகளை வந்து கோலம் போட்டு முடிச்சுட்டு கொஞ்சம் பாத்திரமெல்லாம் இருந்துச்சு, கழுவி வந்து கொஞ்சம் வெயிலில் வச்சுருந்தேன். நல்லா காஞ்சிடுச்சு. அதை நம்ம எடுத்து இப்போ வச்சுட்டு அடுத்ததான் அந்த வேலையை வந்து நான் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறேன். ரொம்ப வெயிலில் போட்டாலும் பாத்திரம் வந்து ரொம்ப வெடித்த மாதிரி ஆகிடும். லைட்டான சூடுலேயே வந்து நம்ம தண்ணி வந்து காஞ்சிடுச்சுன்னா போதும், எடுத்து வச்சிடலாம். கோதுமை வந்து ஒரு ரெண்டு கிலோ வந்து இருந்துச்சு, ரேஷன் கோதுமை வந்து இருந்துச்சு. அதை நான் வந்து சுத்தம் பண்ணிகிட்டு இருந்தேன். பாப்பாவும் என் கூட வந்து ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அது பத்தாதுன்னு சொல்லிட்டு நான் கடையில் வந்து ஒரு மூணு கிலோ வாங்கி வச்சுருந்தேன். இது வந்து நல்லா க்ளீனாக இருந்துச்சு. ஆனால் வந்து ரேஷன் கடையில் வாங்கின கோதுமை வந்து கொஞ்சம் வந்து தூசு இதுமாக இருந்துச்சு. அதனால தான் நான் வந்து க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தேன். இது வந்து பக்கத்தில் வீட்டுக்கு பக்கத்துலேயே சூப்பர் மார்க்கெட் இருக்குது, அங்கே வாங்கினது. அவ்வளோ க்ளீனாக இருந்துச்சு இந்த கோதுமை. இப்போ வந்து இந்த கோதுமை மாவை தான் நான் வந்து அரைக்க போகிறேன். அதில் நான் வந்து சில சிறுதானியங்கள் போட்டு ரொம்ப நமக்கு ஹெல்த் பெனிஃபிட்டாக இருக்கக்கூடிய மாவை தான் நான் வந்து தயார் பண்ண போகிறேன். இப்போ ஃபஸ்ட்டு கோதுமை மட்டும் தனியாக நம்ம கழுவி வந்து எடுத்துக்கலாம். மொத்தம் வந்து அஞ்சு கிலோ கோதுமை நான் வந்து எடுத்திருக்கேன். அந்த அஞ்சு கிலோவையும் தனியாக நம்ம வந்து கழுவி எடுத்துக்கலாம். சுத்தமாக நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து காய வைக்க போகிறோம். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. க்ளீனாக பார்க்குறதுக்கே ஆசையாக இருந்துச்சு. இப்போ நம்ம வந்து இதை மட்டும் தனியாக வந்து நம்ம கழுவி எடுத்துட்டு இது கூட என்னென்னலாம் நம்ம கலந்து அரைக்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, கேழ்வரகு எடுத்திருக்கேன் ஒரு படி, கம்பு எடுத்திருக்கேன், வெள்ளை சோளம் ஒரு படி எடுத்திருக்கேன், பச்சை பயிறு ஒரு படி எடுத்திருக்கேன், அது கூட உளுந்து ஒரு படி எடுத்திருக்கேன், அப்புறம் கொண்டக்கடலை அதால் ஒரு படி நான் எடுத்திருக்கேன். எல்லாமே வந்து நம்ம சமமாக தான் எடுத்துக்கிறோம். அஞ்சு கிலோ கோதுமைக்கு நான் இந்த அளவு நான் வந்து எடுத்திருக்கிறேன். இந்த சில்வர் படி வந்து ஒரு அரை கிலோ படி இருக்கும். இப்போ இதை வந்து உளுந்தும் பயிரும் மட்டும் நான் தனியாக வந்து அலசி எடுத்துக்கிறேன். மற்றதெல்லாம் ஒன்றா வந்து அலசி எடுத்துக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம அலசும் போது தான் நல்லா அலச முடியும். அதனால் நான் வந்து அப்படி அலசி எடுத்துக்கிறேன். நல்லா வந்து தண்ணி நம்ம அலச அலச வந்து த தண்ணி பியூராக ஒயிட்டாக நமக்கு ஆகணும். அது வரைக்கும் நம்ம வந்து அலசிட்டு இருந்தால் தான் அந்த அழுக்கு மண் இதெல்லாம் இருந்துச்சுன்னு சொன்னால் போகும். கேழ்வரகு கம்பெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லைட்டாக மணல் இருக்க மாதிரி இருக்கும். அதனால நல்லா வந்து கழுவணும். பழம் ஒன்று இருந்துச்சு, அணில் வந்து சாப்பிடுன்னு சொல்லி நான் வச்சிட்டு இருந்தேன். அப்புறம் வந்து மாடியில் போய் எல்லாமே நல்லா வாஷ் பண்ணியாச்சு. மாடியில் எடுத்துகிட்டு போயிட்டு காய வைக்கணும். அதுக்கு வந்து எல்லாமே நான் மட்டும் எடுத்துகிட்டு போக முடியாது. அதனால் பாப்பா ரெண்டு பேருமே எனக்கு வந்து ஹெல்ப் பண்ணாங்க. ஒன்று ஒன்றா எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாங்க. ஒன்று ஒன்றா நாங்கள் வந்து மாடிக்கு எடுத்துகிட்டு வந்தோம். எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்டாங்க. நல்ல சுள்ளுன்னு வெயில் அடிக்கும், காய வைக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தா கொஞ்சம் கம்மியாக தான் இருந்துச்சு. பூ வந்து ஃபஸ்ட்டு டே பறிக்கவே இல்லை, எவ்வளோ பூத்துருக்கு பாருங்க. நான் பாப்பாட்ட சொல்லிட்டு இருந்தேன், தனியாக வந்து பறிக்க டைம் ஆகுது, நீங்களும் வாங்கினா வரமாட்டீங்க, பாருங்க பூ இவ்வளோ பூத்துருக்குன்னு சொல்லிட்டு. இந்த பூ வந்து கட்டி வச்சுக்கணுன்ற இன்ட்ரெஸ்டே உங்களுக்கு கிடையாதுங்க. நான் மட்டும்தான் வந்து பூ வந்து பறித்து கட்டி வச்சுப்பேன். நேற்று பறிக்கலாம், நல்லா அப்படியே பூத்து இருந்துச்சு. இப்போ வந்து நம்ம கோதுமையை வந்து காய வச்சிடலாம். நல்லா வந்து இதுக்கு சுத்தமான ஒரு வெள்ளை வேஷ்டி வந்து எடுத்திருக்கேன். அதை வந்து நல்லா விரித்து போட்டுட்டு அதில் வந்து நான் வந்து இப்போ காய வைக்கிறேன். நல்லா தாராளமாக காய வைக்கும் போது நல்லா காஞ்சி நமக்கு வந்து கோதுமை வந்து கிடைக்கும். நல்லா காஞ்சி அதுக்கப்புறம் நம்ம அரைக்கும் போது கோதுமை வந்து மாவு வந்து நல்லா இருக்கும், சீக்கிரம் வந்து கெட்டு போகாமல் நல்லா இருக்கும். ஏன்னா நம்ம அஞ்சு கிலோ அரைக்கிறோம் அப்படின்ற போது வந்து கொஞ்சம் நாளைக்கு வரும் நமக்கு. அப்போ வரும் அப்படின்னு சொன்னால் நம்ம நல்லா காய வச்சு அரைச்சாதான் நல்லா இருக்கும். காய வச்சாச்சு கோதுமையை. நெக்ஸ்ட்டு ஒரு பிளேட்டில் வந்து உளுந்தும் பயிரும் வந்து நான் ஒரு தாம்பாளத்தில் காய வச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு பிளேட்டில் தான் இந்த கம்பு, கேழ்வரகு, அப்புறம் வெள்ளை சோளம், அப்புறம் கொண்டக்கடலை, வெள்ளை கொண்டக்கடலை, இதெல்லாம் நான் வந்து தனித்தனியாக ரெண்டு தட்டில் பிரித்து நான் வந்து காய வச்சுக்கிறேன். இதெல்லாம் வந்து குருவி கூட சில நேரம் வைக்காது, தட்டுன்றப்போ நல்ல சேஃப்டியாக இருக்கும். நெக்ஸ்ட் டே வந்து இது நான் வந்து ஃபஸ்ட்டு டே காய வச்சேன் இல்லையா, அப்போ வெயில் ரொம்ப சுல்லுன்னு இல்லை, ரெண்டு நாள் நல்ல வெயிலில் காய வச்சோன்னா தான் மாவு வந்து நமக்கு ரொம்ப நாளைக்கு வரும். அதனால் நான் நெக்ஸ்ட் டேவும் காய வச்சேன், நல்லா காய வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு செகண்ட் டே இது வந்து நான் காய வைக்கிறேன். மொதல் நாள் எடுத்து வச்சுட்டு திரும்ப நான் அடுத்த நாள் வந்து காய வச்சேன். நம்ம இந்த மாதிரி நல்லா காய வச்சு அரைக்கும் போது நமக்கு மாவு வந்து ரொம்ப நாளைக்குன்னு வரும், கெட்டு போகாமல் வரும். அதனால் நல்லா கழுவுனதை வந்து நல்லா காய வச்சு அரைக்கிறது ரொம்ப பெஸ்ட்டு. இது வந்து இதில் இன்னும் நம்ம என்னென்ன தானியங்கள் வேணுமோ சேர்த்துக்கலாம். நான் இது மட்டும் சேர்த்துக்கிட்டேன். இதில் வந்து சிகப்பரிசி, கருப்பு கவுனி, இன்னுமே சிறுதானியம் இருக்கு இல்லையா, அது எல்லாமே வந்து நம்ம சேர்த்துக்கலாம். ஆனால் நான் இது மட்டும்தான் சேர்த்து அரைச்சிருக்கேன். இப்போ மாவு வந்து நம்ம மிஷினில் கொடுத்து அரைச்சிட்டு வந்தாச்சு. கரெக்டாக நமக்கு ஒரு பக்கெட் ஃபுல்லாக வந்திருக்குது பாருங்க. இப்போ இந்த மாவில் வந்து நான் பூரியும் chapathi ரெண்டுமே நான் வந்து இப்போ செய்ய போகிறேன். செஞ்சு உங்ககிட்ட எப்படி சே இருக்குன்னு சொல்லி காமிக்கிறேன் பாருங்க. அதுக்கு நான் தேவையான அளவுக்கு மாவு எடுத்துக்கிறேன். லைட்டாக உப்பு போட்டுட்டு வெறும் பச்சை தண்ணி தான், வேறு எதுவுமே நான் மிக்ஸ் பண்ணலை. எண்ணெய் அந்த மாதிரிலாம் எதுவுமே மிக்ஸ் பண்ணலை. வெறும் பச்சை தண்ணியை லைட்டாக தெளித்து தெளித்து நல்லா கைவிட்டு பிசைஞ்சு நம்ம இப்போ பிசையும் போது தான் சாஃப்டாக நமக்கு மாவு வந்து வரும் இல்லையா, அதனால் வந்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கிட்டேன். ஊரெல்லாம் வைக்கவே இல்லை, பிசைஞ்சு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வச்சுருப்பேன், அவ்வளோதான். அதுக்கப்புறம் திரட்ட ஆரம்பிச்சிட்டேன். ஃபஸ்ட்டு வந்து எல்லாத்தையும் வந்து தேய்ச்சி வச்சுக்கிறேன்.
chapathi க்கு ஒரு ரெண்டு மூணு தான் தேய்ச்சி வச்சுருந்தேன், அதை போட்டு நான் சாப்பிட்டுப்பேன். பூரிக்கு மட்டும் நான் தனியாக வந்து மொத்தமாக பசங்களுக்கு வந்து தேய்ச்சேன். எப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் திக்னஸ் இருந்தால் தான் பூரி வந்து நல்லா உப்பி சூப்பராக வரும். அதுவும் இல்லாமல் குட்டி குட்டியாக ஷேப்பாக இருந்தால் தான் பார்க்குறதுக்கும் நல்லா நீட்டாக இருக்கும். பிள்ளைங்க ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக அதை வந்து சாப்பிடுவாங்க, விரும்பி வந்து சாப்பிடுவாங்க. அதனால் நான் சின்ன ஒரு கப்போட மூடி வச்சு நல்லா ஷேப்பாக நான் வந்து பூரியை வந்து கட் பண்ணி கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அப்படி இருக்கும்போது தான் சின்ன பிள்ளைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க அப்படிங்கிறதுனால அப்போ தான் பார்க்கறதுக்கும் நல்லா இருக்கும், பூரி ஷேப்பாக இருக்கும். அதனால் நான் அந்த மாதிரி தேய்ச்சி கட் பண்ணி எடுத்துக்கிறேன். எண்ணெய் வந்து வானலில் வந்து போட்டிருக்கேன். எண்ணெய் ஒரு பக்கம் சூடாயிட்டு இருக்கட்டும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா பூரிக்கு வந்து நல்லா எண்ணெய் சூடானாதான் நல்லா உப்பி வரும். நல்லா சூடாக இருக்கணும் எண்ணெய், அதுதான் பதமாக வந்து நமக்கு வரும், உப்பி வரும். எவ்வளோ அழகாக பூரி வந்து உப்பி வருது பாருங்க. கோதுமையோட இந்த சிறுதானியங்கள் போட்டு அரைச்சோம். அதில் எந்த ஒரு வித்தியாசமுமே நமக்கு தெரியலை. வெறும் கோதுமையில நம்ம செஞ்சால் எப்படி இருக்குமோ சேம் அதே தான். ஆனால் டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். நீங்கள் வெறும் கோதுமை பூரிக்கு இதுக்கும் நல்ல டிஃப்ரெண்ட் நல்லாவே தெரியும். வெறும் கோதுமையில் செய்கிற பூரியோட டேஸ்ட்டை விட இது சூப்பராகவே இருக்கும். நான் கோ இதில் வந்து தோசையுமே நான் ஊற்றி கொடுப்பேன், பிள்ளைங்க சாப்பிடுவாங்க. தோசையும் அதுக்கு அதுக்குள்ள டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நல்ல ஒரு அந்த டேஸ்ட் டிஃப்ரெண்ட் நமக்கு தெரியும். இப்போ வந்து பூரி வந்து எவ்வளோ சூப்பராக வந்திருக்குது பாருங்கள். கொஞ்சம் சைஸ் வந்து பெரிய பூரியாகவும் நான் போட்டு காமிக்கிறேன் பாருங்கள். அதுவும் நல்லா உப்பி சூப்பராக வந்து நமக்கு கிடைக்கிது. நமக்கு வந்து ச வெறும் கோதுமையில் செய்கிறத விட இப்படி நம்ம சத்தான ஒரு பொருளை சேர்த்து செய்யும் போது நமக்கு நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் கிடைக்குது இல்லையா? அதனால தான் இதுக்கு சைட் டிஷ் பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு மசாலா. அது ஒன்றுமே இல்லை, சிம்பிளாக சோம்பு, ஜீரகம், கடலைப்பருப்பு போட்டுட்டு வெங்காயம் கொஞ்சம் கூட எடுத்துக்கிட்டால் ரொம்பவே நல்லாயிருக்கும். அதனால் வெங்காயம் கொஞ்சம் கூட எடுத்துக்கிட்டேன். ஒரு நாலு வெங்காயம் நான் வந்து பெரிய வெங்காயம் கட் பண்ணி எடுத்திருந்தேன். அதை நல்லா வதக்கிக்கிட்டேன். அதுக்கப்புறம் தக்காளியும் ஒரு ரெண்டு பச்சை மிளகாவும் போட்டு நல்லா வதக்கிக்கிட்டேன். மற்றபடி இஞ்சி பூண்டு எதுவுமே தேவை கிடையாது. அதில் வந்து கரம் மசாலா, மஞ்சத்தூள், கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டு நல்லா வந்து கொதிக்க கொதிக்க வச்சுக்கிட்டேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டால் கூட நல்லாயிருக்கும், இருந்தால் போட்டுக்கோங்க. இஞ்சி மட்டும் நான் கொஞ்சம் தட்டி போட்டிருந்தேன். நல்லா கொதிச்சு வர நேரத்தில் நம்ம வந்து உருளைக்கிழங்கு வந்து வேக வச்சுருக்கேன், உப்பு போட்டு அதை போட்டு நம்ம கிளறி எடுத்துக்க வேண்டியது தான். அதுதான் நமக்கு வந்து பூரி மசாலா ரெடி ஆகிடும். உருளைக்கிழங்கு வந்து அவிச்சு வச்சதை நல்லா மசிச்சு இதில் சேர்த்துக்கிட்டோன்னா சூப்பராக வந்து நமக்கு ரெடி ஆகிடும். இந்த உருளைக்கிழங்கு போடுறோம் பாருங்கள். நல்லா கிளறிட்டு கொஞ்சம் ஏற்கனவே உருளைக்கிழங்கு வெந்துடுச்சு, அதனால் அது வந்து ரொம்ப வேகணும்னு இல்லை. அதோட இந்த மசாலா உப்பு எல்லாமே மிக்ஸ் ஆகிற அளவுக்கு வந்து கொதிக்க வச்சா போதும். chapathi போட்டு காட்டுறேன் பாருங்கள். chapathi ரொம்ப சாஃப்டாக செம்மையாக இருந்துச்சு. chapathi யும் போட்டுட்டேன், பூரியும் போட்டு நான் வந்து எடுத்துட்டேன். இப்போ பசங்களுக்கு வந்து சாப்பிட கொடுத்துர்லாம்.
ரொம்ப வந்து பசங்க வந்து லீவு அன்னைக்கு லீவ் விட்டுருந்தாங்க. அதனால் லீவில் இருந்தனால தான் இது பொறுமையாக எனக்கு செஞ்சு கொடுக்க முடிஞ்சுது. அப்போ சாப்பிட்டுட்டு சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ரொம்ப பிடிச்சிருந்தது அவங்களுக்கு. அதுக்கப்புறம் கொஞ்சம் சாப்பிட்டு முடிச்சு கொஞ்சம் லேட்டாக மசாலா இல்லாமல் வெறும் பூரியாக கூட எடுத்து சாப்பிட்டுட்டே இருந்தாங்க. இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த மாவு. நீங்கள் அரைச்சி வச்சுக்கிட்டீங்கன்னு சொன்னால் எந்த ஒரு கவலையும் இல்லை. எப்போல்லாம் மாவு இல்லையோ நம்ம எடுத்து பிள்ளைங்களுக்கு தோசையாக கூட ஊற்றி கொடுத்துக்கலாம். டிஃப்ரெண்ட்டாக செய்யணும்னா பூரி chapathi நம்ம செஞ்சு கொடுத்துக்கலாம். ரொம்ப ஹெல்த் பெனிஃபிட்டான மாவு இது. ஒரு நாள் நம்ம கஷ்டப்பட்டு அலசி காய வைக்கிறோம், ஆனால் நமக்கு ஒரு ஃபைவ் மந்த்துக்கு கவலையே இல்லாமல் சூப்பராக மாவு
கிடச்சிரும் நமக்கு. நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். எல் குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரை எல்லாருக்குமே இது வந்து ரொம்ப வந்து ஹெல்த் பெனிஃபிட்ஸ் உள்ள மாவு. இதே மாதிரி நீங்கள் கஷ்டப்படாமல் வந்து அரைச்சி வச்சுக்கிட்டோன்னு சொன்னால் நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்மளோட வீடியோ பிடிச்சிருந்துன்னு சொன்னால் லைக் பண்ணுங்கள், share பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக பூரி chapathi எப்படி இருந்தது, என்னோடய multigrains maavu எப்படி இருந்ததுன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் ஒரு நல்ல யூஸ்ஃபுல்லான வீடியோவோட மீட் பண்ணலாம். Thank you for watching. Thank you.